வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகா கும்பமேளா கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து யூபியில் வந்து பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இடத்துல, அதாவது பழைய பேர் வந்து பழைய அலகாபாத், அது வந்து இப்போ வந்து பிரயாக்ராஜ் அப்படின்னு பேர் மாற்றிருக்கிறாங்க. அந்த ஊரில் வந்து மகா கும்பமேளா நடந்திருக்கு. நடந்துட்டுருக்கு. எப்படின்னா ஜனவரி 13லேருந்து பிப்ரவரி 26 வரைக்கும் 45 டேஸ்க்கு நடக்குது. அதில் வந்து அப்படின்னா என்ன கும்பமேளானா, எதுக்கு அவ்வளோ இது மக்கள் வந்து அதில் கூடுறாங்க, என்ன விசேஷம், அங்கே என்ன ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்தது, அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து மகா கும்பமேளா, கும்பமேளானா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியும்னா, 12 வருஷத்துக்கு வந்து நம்ம ஊரில் மகாமகம் நடக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நார்த்தில் வந்து கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்போம் நம்ம எல்லாம், நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதை பற்றி என்னன்னு சொல்லி கொஞ்சம் லைட்டாக ப்ரீஃபாக பார்க்கலாம். அதாவது வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பிரயாக்ராஜ் அப்படிங்கிற இடத்துல இப்போ மகா கும்பமேளா வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயினி, பிரயாக்ராஜ், அதாவது வந்து அலகாபாத், அந்த 4 இடத்துலையும் வந்து கும்பமேளாங்கிறது நடக்கும். சில இடத்துல வந்து 6 வருஷத்துக்கு ஒருத்தர் நடக்கும், சில இடத்துல வந்து வருஷ வருஷம் நடக்கும், சில இடத்துல வந்து 12 வருஷத்துக்கு ஒருத்தர் நடக்கும். இது மாதிரி அந்த 4 இடத்துலையும் வந்து பெருசு பெருசு அப்படி நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற மகா கும்பமேளாங்கிறது என்ன தெரியுமா? அதாவது வந்து பூர்ண கும்பமேளாங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பூர்ண கும்பமேளாங்கிறது அந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறதே 12 தடவையாக நடக்கும் பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட 144 வருஷத்துக்கு அப்புறம் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது, 12 தடவை நடந்ததுக்கு அப்புறம் 144 வருஷம் ஆயிடும் பாருங்க. அந்த 144 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறது தான் மகா கும்பமேளாங்கிறது. இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது, அவ்வளோ விசேஷம்னு சொல்றாங்க. அதுதாங்க இது மகா கும்பமேளாங்கிறது. இது வந்து எங்கன்னா, எங்க ரொம்ப வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று ரொம்ப வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லிட்டா, இது வந்து பிரயாக்ராஜில் மட்டும் தான் நடக்கும், வேற ஊர்ல நடக்காது, அங்கே தான் நடக்கும். இது வந்து எங்கன்னா, அங்கே வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதின்னு சொல்லி 3 நதிகள் இருக்குல்ல, ரிவர்ஸு, அது 3 வந்து ஒன்று சேர்ற இடம் திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதனால அங்கே தான் நடக்கும் இந்த மகா கும்பமேளா. அவ்வளோ பிரசித்தி பெற்றது. அதுக்காக தான் வந்து இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்துலேருந்து அவ்வளோ பக்தர்கள் வந்து வராங்க. இதில் அவ்வளோ விசேஷமா அது எப்படி, எதனால் இப்போ நான் உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நிறைய கண்ட்ரியில் வந்து உலகம் முழுமே நிறைய விதமான ஃபெஸ்டிவல் நடக்கும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம், விழாக்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இந்த மகா கும்பமேளால தான் உலகத்திலே வந்து அதிகமான மக்கள் கூடுற இடம்னா அது மகா கும்பமேளா தான். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்தியாவிலேருந்து உலகம் ஃபுல்லாக அவ்வளோ பேர், அவ்வளோ கோடி பேர் வருவாங்க. இங்கே வந்து அவ்வளோ பிரசித்தி பெற்றது. அவ்வளோ இது வந்து அந்த இந்த ஹோலி பாத் எடுக்கிறதுக்காக அந்த ஸ்பிரிச்சுவல் அந்த ரிவர் இருக்குல்ல, சேக்ரெட் ரிவர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த புனித நதியில, அதுல ஹோலி பாத் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வராங்க. அவ்வளோ விசேஷம்னு சொல்லிட்டு உலகத்துலேருந்து நிறைய அவ்வளோ கோடி கோடியா மக்கள் வராங்க. இது வரைக்கும் வந்து 27 கோடி பேர் வந்து அந்த ஹோலி பாத் எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் போக 40 கோடி முடியிற வரத்துக்குள்ளார 40 கோடி மக்கள் வருவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இதுல அப்படி என்ன, எதனால வந்து அப்படி நீராடுறாங்க? அந்த புனித ஹோலி பாத்னா என்ன? எதனால அப்படி சொல்லி ஒரு ஐதீகம், ஒரு ஆன்மீக வழியா என்ன சொல்றாங்கங்கிறத பார்ப்போம் நம்ம. அதாவது வந்து இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 ரிவரும் ஒண்ணா சேர்ந்து திரிவேணி சங்கமமா இருக்கு பார்த்தீங்களா? இங்க வந்து நம்ம காசிக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா? காசில போய் குளிச்சோம்னா அங்க பாவம் போயிடும் அப்படின்னு நம்ம ஒரு ஐதீகமா இருந்து மக்கள் கூட. அதே மாரி தான் இங்கேயும். இதுல வந்து போனா நம்ம வந்து பாவத்தெல்லாம் நம்ம பாவம் பண்ணி சுத்தப்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா நினைக்கிறாங்க மக்கள். அது மட்டும் இல்லாம ஸ்பிரிச்சுவல் பியூரிஃபிகேஷன் நடக்கும் அப்படின்றாங்க. அதாவது நம்ம ஆன்மாவை வந்து சுத்தப்படுத்தும். இந்த நீராடினா இதுல நம்ம தண்ணியில முங்கி எழுந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஆன்மாவெல்லாம் சுத்தப்படுத்தும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் வந்து நம்ம இறப்புக்கு அப்புறம் மோட்சத்துக்கு போவோம்னு சொல்லுவோம்ல, அது உண்மையா பொய்யா நம்ம புராணத்துல படிச்சிருக்கிறோம், ஐதீகமா தெரியும். இறந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மோட்சம் போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா பக்தர்களும் வந்து ஒண்ணா கூடுறதுனால வந்து ஆன்மீக சக்தியை வந்து அது அதிகரிக்குது. இப்ப நிறையா வந்து இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, பிரார்த்தனைலாம் பண்ணுவாங்க. கூட்டு பிரார்த்தனை பலன் உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்க பக்தர்கள்லாம் ஒண்ணா கூடுறப்ப ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க மக்கள். அதுவும் வந்து முன்ன வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த பாற்கடலை வந்து கடையிறப்ப அமுதம் வந்தது அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம். நம்ம நிறைய கதையில புராணத்துல படிச்சிருப்போம். அது மாதிரி அந்த அமிர்தம் வரப்ப அந்த அமிர்தம் ஒரு துளி வந்து இந்த கடல்ல இந்த ரிவர்ல சிந்தினதாகவும், அதனால இதில் குளிச்சா ரொம்ப வந்து புண்ணியமானது அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து ஹிந்து மித்தாலஜி பிரகாரம் அப்படி நம்புறாங்க. எல்லாருமே நம்பி அதனால வராங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வரனால அப்படி நினச்சி தான் வந்து மக்கள்லாம் வராங்க. அது பாருங்க, எவ்வளோலாம் படிச்சிருந்தாலும், என்னதான் அறிவியல் வளர்ந்தாலும், என்ன வந்தாலும் மக்கள் வந்து இன்னும் அந்த நம்பிக்கை வந்து விடலை. அதனால தான் வந்து உலகத்துலேருந்து வராங்க பாருங்களேன். அது பெரிய விஷயம். அதான் அவ்வளோ கோடி பேர் வராங்கன்னா எந்த ஊரில் திருவிழாவுக்கும் வந்திருக்க மாட்டாங்க. இங்கே தான் அவ்வளோ பேர். அந்த ஊர்லேயே பாப்புலேஷனே வந்து அந்த பிரயாக்ராஜில் பாப்புலேஷனே வந்து 60 லட்சம் தாங்க. ஆனால் பாருங்க, 27 கோடி பேர் வந்திருக்கிறாங்கன்னா அவங்க தங்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு போகிறதா எவ்வளோ எவ்வளோ கஷ்டன்றீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் வந்து அது வந்து வெறுமனே அந்த நதியில வந்து நீராடினாவே போதும், நம்மளுக்கு எல்லா புண்ணியமும் கிடைச்சது, இவ்வளவும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில ஐயத்துல அவ்வளோ பேர் வராங்க. 45 நாள் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தங்குறதுக்கெல்லாம் இடம்லாம் எப்படி இருக்கும்னா, நிறைய வந்து இந்த ஹோட்டல்ஸ் இருக்குது. அந்த ஊரில் பாருங்கள், உங்களுக்கு 60 லட்சம் மக்கள் வசிக்கிறாங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு இடம் இருக்கும்னு தெரியும். அந்த அளவு சில ஹோட்டல்ஸ் தங்குவாங்க. ஆனால் பயங்கர ரேட்டு. வில்லா இதில் டென்ட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் லக்ஸரி டென்ட்டுலாம் இருக்கான். அதெல்லாம் ஒரு நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு 70,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் அங்கே அப்படி காசு பார்க்குறாங்க எல்லாரும். இதை வச்சு அவ்வளோ பிஸ்னஸ் சென்டராகவே மாறிடுச்சாம் அது. இந்த இந்த 45 நாளில் வந்து அவ்வளோ வியாபாரம் எல்லாம் நடந்து ஒரு பிஸ்னஸ் சென்டர், அவ்வளோ வருமானம் எல்லாருக்குமே அந்த அளவு. இதனால கவர்மெண்ட் என்ன அலாட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பேர் வந்துட்டு உடனே தங்கிட்டு போகிறதுக்கு கவர்மெண்ட் நிறைய அலாட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, 1,60,000 டென்ட்டு, டெம்பரரி டென்ட் இருக்கும். அதை வாடகைக்கு எடுத்து கம்மி வாடகை கவர்மெண்ட்னா அதில் தங்கிக்கலாம். அதே மாதிரி 1.5 லட்சம் டாய்லெட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. 776 மைலுக்கு வந்து வாட்டர் பைப் லைன், குடிக்க தண்ணிக்காக வாட்டர் பைப் லைன் வந்து 776 மைலுக்கு, மைல் அவ்வளோ கிலோமீட்டர் பாருங்கள், அவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது நிறைய ஃப்ளைஓவர், அப்புறம் அண்டர் பாசஸ், பஸ்ஸஸ், ட்ரெயினர்ஸ் எல்லாம் நிறையா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரி வந்து நிறைய ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மக்கள் வந்து இவ்வளோ தான் வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க, வந்து டென்ட்டை தங்குவாங்க. இல்லைன்னா வந்துட்டு கூட நம்ம குளிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லி கூட வருவாங்க. அப்படி வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க, காஃபி, டீ. ஸோ என்ன வியாபாரம் நடக்குதுன்னா, பால், காஃபி, டீ, ஸ்நாக்ஸு, கம்பளி, குளிர் இருக்கிறதுனால கம்பளி, போர்வை, இது மாதிரி பெட்ஷீட், இது மாதிரி நல்லா வியாபாரம் நடக்குது. அதுவும் உங்களுக்கு விலை எப்படி விற்பாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி டயத்தில் வந்து ஏன்னா ரொம்ப நெசசரி, அதெல்லாம் கண்டிப்பாக தேவை. அதெல்லாம் வந்து எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க ஜனங்க. அது மாதிரி அது அவ்வளோ வியாபாரம் நடந்துட்டுருக்கு. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் பேசுகிறேன். என்னென்னா, பலவிதமான பொருள்கள் விற்கிறாங்க, போகிறாங்க. ஆனால் இந்த இடத்துக்கு மக்களுக்கு என்ன தேவை, அத்தியாவசியமாக என்ன தேவைன்னு யோசித்து ஒரு பையன் வந்து பண்ணியிருக்கிறான். ரொம்ப வந்து அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். அந்த பையனை விட அந்த பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்டு தான் அந்த ஐடியா கொடுத்துருக்கு அந்த பையனுக்கு. அது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பாருங்க, யாருமே எதிர்பார்க்காதது. என்னென்னா, டூத் ப்ரஷ்ஷு, பேஸ்டெல்லாம் வச்சு எங்கே அவங்களுக்கு பல் தேய்ச்செல்லாம் வைக்க கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு ப்ரஷ் பண்ணுறதுலாம். அதனால என்ன பண்ணுறான், பழைய காலத்துல வேப்பங்குச்சியில் வந்து பல் தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த நீம் ஸ்டிக்கு, அதை வந்து இப்போ கொண்டு வந்து விற்க ஆரம்பிச்சிடான். அதுவும் உங்களுக்கு இது மாதிரி ஹோலி பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் ரொம்ப கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பழங்காலத்தில் பண்ணுற மாதிரிலாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அது வேப்பங்குச்சிங்கிறது ரொம்ப நல்லது பல் தேய்க்கிறது. அந்த பையன் என்ன பண்ணா, அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுத்த ஐடியானால வேப்பங்குச்சி ஒரு பைசா செலவில்லாமல் வேப்பங்குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து என்ன பண்ணுறான், ஒவ்வொரு குச்சியாக அந்த விலைன்னு சொல்லி விற்றுக்கிறான். எவ்வளவு அவன் சம்பாரிச்சுக்கிறான்னா, 4-5 நாளில் 40,000 ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சுக்கான் பாருங்க. வெறும் 4-5 டேஸில் 40,000. அப்புறம் 45 டேஸ்க்கு நான் எவ்வளோ லேக்ஸில் சம்பாதிப்பாங்கன்னு அர்த்தமாகும். அவ்வளோ சம்பாதிக்க ஒரு நாளைக்கு வந்து 8,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறான். இது சமயத்தில் 9,000 ரூபா 10,000 ரூபா கூட வரும்ன்றான். இல்லைன்னா ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபா கூட வரும்ன்றான். ஆனால் இது வரைக்கும் 4-5 நாளில் வந்து 40,000 ரூபா சம்பாரிச்சுக்கிறான். அது பாருங்க எவ்வளோ ஒரு எல்லாம் பாராட்டுறாங்க. ஒரு நேர்மையாக திருடாமல் பொய் சொல்லாமல் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுத்த ஐடியாவில் அழகாக பண்ணி அதையும் மக்களுக்கு விற்று மக்களும் வாங்கி அழகாக யூஸ் பண்ணிக்கிறேன். அவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல் தான் அது கண்டிப்பாக. ஏன்னா ப்ரஷ்ஷு பேஸ்ட்லாம் வச்சு தேய்க்க முடியாது. அதனால் வந்து வேப்பங்குச்சியில் பல் தேய்ச்சா பல்லும் சுத்தமாகும், நல்லது உடம்புக்கும். அது மாதிரி விற்று அதை யூஸ் பண்ணி 40,000 சம்பவம் எவ்வளோ ஒரு எல்லாருமே வந்து மக்கள்லாம் அவ்வளோ பாராட்டுறாங்க. அவன் அப்படி புத்திசாலித்தனத்தையும் நேர்மையும் பாராட்டி அவ்வளோ தூரம் வரும். இதை வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் வந்து அவனை பேட்டி கேட்டு எடுத்து போட்டிருக்கிறாரு. போட்டு தான் எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்ததுல பார்த்தீங்கன்னா 7,000 வியூஸ், 7 லட்சம் வியூஸ் வந்து இதுக்கு வந்திருக்குங்க இந்த ஒரு வீடியோவுக்கு. அதே மாதிரி 40,000 லைக்ஸ் வந்திருக்கு. ஸோ அவ்வளோ வந்து இந்த இதையும் வந்து அதாவது எப்படின்னா என்ன தெரியுது நம்மளுக்குன்னா, எந்த இடமானாலும் எந்த விஷயமா இருந்தாலும் வியாபாரங்கிறது அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஒன்று நினச்சி பண்ணுறதை விட மக்களுக்கு வந்து எது அத்தியாவசியமா தேவை, எது அவசியமா தேவை, அதில நம்ம வந்து பிசினஸ் பண்ணா, காசு போட்டா லாபம் கிடைக்குங்கிறது ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் இது. இது பாருங்க, இது எவ்வளோ பேருக்கு தோணியிருக்குன்னு தெரியல. இல்ல பல வருஷமா நடந்திருக்குமா என்னன்னு தெரியல. அந்த பையன் வந்து பண்ணி அவ்வளோ தூரம் சம்பாரிச்சுக்கிறான். ஸோ அந்த இது முடியறதுக்குள்ள எவ்வளோ சம்பாரிச்சு அழகா வந்து ஒரு ஒரு அமௌண்ட் பார்த்துட்டு வச்சு பிசினஸ் பண்ணுவான். ஸோ அந்த புத்திய, சமயோஜித புத்திய வந்து நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். அந்த பொண்ணு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் குடுத்த ஐடியால பண்ணியிருக்கிறா. இது ஒரு நல்ல ஒரு வியாபாரம். நல்லா சம்பாரிச்சுக்கிறான். இதுதான் வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இந்த வீடியோ வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு போயிருக்கிறாரு அங்க. பிரயாக்ராஜ்க்கு போயிட்டு இன்னைக்கு வந்து அந்த இதில வந்து ஹோலி பாத் எடுத்திருக்கிறாரு. அது வந்து ஒரு விஷயம். இன்னைக்கு 5ஆம் தேதி போயிருக்கிறாரு. போய் அவரும் வந்து ரொம்ப ஆன்மீகத்தில ரொம்ப நம்பிக்கை உடையவர். ரொம்ப பிரதமர் அவர்கள் நமக்கு தெரியும். அவரும் இன்னைக்கு போய் அங்க குளிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அத இந்த விஷயம் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.